நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோடு புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இனி மாம்சமானவைகளெல்லாம் ஜலப்பிரளயத்தில் சங்கரிக்கப்படுவதில்லை என்று உடன்படிக்கை பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்று உடன்படிக்கை பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் அடையாளமாக வில்லை மேகத்தில் வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களை பூமியின் மீதெங்கும் சிதறிப்போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று ஆபிரகாமோடு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த கானான் தேசத்தை கொடுப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமோடு வாக்கு பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.